என் பேர் வந்து சா சிவசங்கரி. நான் இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். நான் பேச போற எழுத்தாளர் வந்து சிவகவிமணி சுப்பிரமணிய முதலியார். இவர் வந்து கோவை மாவட்டத்துல பிறந்தாரு. இருபது ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டுல பிறந்தாரு. இவரோட பெற்றோர் வந்து கந்தசாமி முதலியார், வடிவம்மையார். இந்த கந்தசாமி முதலியார் வந்து வழக்கறி வழக்கறிஞரா இருக்காரு. இவர் வந்து தொடக்க கல்வி வந்து ஆஹ் கோவையில தான் படிக்கிறாரு. கோவையில வந்து யார்கிட்ட படிக்கிறாருன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த குடிபெயர்ந்து வந்தவன் வைத்தியலிங்கம் அப்படின்ற ஆசிரியர்கிட்ட படிக்கிறாரு. ஆஹ் கோவை அரசினர் உயர்நிலை பள்ளியில வந்து படிக்கிறாரு. கல் கல்லூரி கல்வியை வந்து அரசினர் இடைநிலை கல்லூ கல்லூரியிலையும் ப- படிக்கிறாரு. இவர் வந்து படிச்ச காலத்துல வந்து எல்லா தேர்வுலையும் முதல் மாணவரா வராரு. உம் மேற்கல்வி வந்து சென்னை அரசினர் மாநில கல்லூரியில வந்து பிஏ படிக்கிறாரு. தமிழ்ல வந்து சென்னை மாநிலத்துல வந்து முதல் மாணவரா வெற்றி பெறாரு. அதனால வந்து அவருக்கு பட்டம் கொடுக்குறாங்க. என்ன பட்டம்னா பிராங்க்லின் அப்படின்ற பொற்பதக்கம் வந்து கொடுத்து குடு கொடுக்குறாங்க. அவர் வந்து கல்வியில மட்டும் இல்லாம மொழிபெயர்ப்பு, செய்யுள், உரைநடை, கட்டுரை இதெல்லாம் வந்து போட்டியில எல்லாம் கலந்து வந்து பண ப- பல வந்து பணப்பரிசுலாம் வந்து பெறாரு. இவரோட இல்லற வாழ்வு எப்படி இருக்குன்னா, ஆஹ் இவர் வந்து இளங்கலை படி படிக்கும் போதே வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்த கங்கை வள்ளி பெருஞ்செல்வர் அப்படின்ற ஆஹ் கனகசபை முதலியார் அவரோட மகள் வந்து மீனாட்சி அம்மை அவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இ- இவங்களுக்கு திருமணம் ஆன ஒ- ஒரு மாசத்துலயே வந்து அவங்க அம்மா இறந்துடுறாங்க. ஆஹ் இவங்க வந்து தான தர்மங்களை வந்து நிறைய கொடுக்குறாங்க. ஆனா வந்து இவங்களும் வந்து இளம் வயதிலேயே இறந்துடுறாங்க. அதனால இவருக்கு வந்து ரெண்டாவது கல்யாணமா பண்றாங்க. மீனாட்சி அம்மையோட உறவினராகிய மீனாட்சின்றவங்கள ஒருத்தவங்களை கல்யாணம் பண்றாங்க. இவர் வந்து வழக்கறி வழக்கறிஞராகவும் வந்து பணியாற்றுறாரு, பணி செய்யறாரு. ஆஹ் இவர் வந்து வழக்கறிஞரா இருந்தாலும் வந்து நிறைய பெ- வழக்குல வந்து வெற்றியும் பெறாரு. பொள்ளாச்சியில வந்து மீனாட்சி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் வந்து இவரோட குலதெய்வம். அந்த கோயில் வந்து மேல வந்து ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குலயும் வந்து இவர் வந்து வெற்றி பெறாரு. விடுதலை போராட்டத்துல வந்து ஈடுபட்ட அஹ், உவேசா வந்து சிறை தண்டனை வந்து கோவையில வந்து கொடுக்குறாங்க. கோவை வந்து அவர் இருக்கும்போது அவருக்கு வந்து அஹ் சிறை காவலராக வந்து பல பிரச்சனைகள் வருது. அதனால அவருக்கு இன்னும் நிறைய காலம் வந்து தண்டனை இது பண்றாங்க. அதனால வந்து ஆஹ் சிவகவிமணி வந்து போய் அவருக்காக வாதாடி வெற்றி பெறுறாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் ஆறாங்க. அதனால சிவகவிமணி பேரையே வந்து உவே உ வ உ சி வந்து அவரோட மகனுக்கு வந்து சுப்பிரமணியன் அப்படின்ற பெயர் வைக்கிறாரு. புதல்விக்கு வந்து அஹ், அவரோட மனைவி பெயர் வந்து மீனாட்சின்ற பெயர் வைக்கிறாங்க.
இவர் வந்து படைத்த நூல்கள் பாத்தீங்கன்னா கந்த புராணம் போற்றி கலிவெண்பா, மருதங்கோவை, திருப்பூர் இரட்டை மணிமாலை. உரைநடை நூல்கள் வந்து கருவூர் தேவர், வாகீசர் அல்லது மெய்யு மெய்யுணர்தல், சேக்கிழார் சேக்கிழாரும் சேயிழை சேயிழை இழையார்களும், செம்மணி திரள், திருத்தொண்ட புராணத்துள் முருகன், பெரிய புராணம் இதெல்லாம் எழு- இவர் வந்து எழுது இதுலயே வந்து பெரிய புராணத்துக்கு சிறப்புரை எழுதியிருக்காரு. அது வந்து இவருடைய படைப்பிலேயே வந்து மிக சிறந்தது வந்து பெரிய புராண உரை அப்படின்ட்டு வந்து கிருபானந்த வாரியார் வந்து சிறப்பு சொல்றாரு. இவர் வந்து ப பிற பணிகளும் செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தஞ்சு வரை வந்து கோவையில வந்து நகர சபை உறுப்பினராகவும் துணைத் தலைவராகவும் இருக்கா இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை வந்து சென்னை பல்கலை பல்கலைக்கழகத்தின் தமிழ் மொழி ஆணையராகவும் பணியாற்றினாரு. தூத்துக்குடியில வந்து சித்தார்த்த சபையில் தலைவராகவும் மூன்றாண்டு வந்து பணியாற்றினாரு. இவர் கொடுத்த பட்டம் வந்து சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கொடுத்தது. திருமுறை ஞான பானு மதுரை ஆதீனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்தது. இவரோட இவரை பத்தியே அவர் வந்து வாழ்க்கை வரலாறு ஒரு எழுதியிருக்காரு. அது வந்து இருநூத்தி ஏழு பக்கம். ஆனா வந்து கையெழுத்து இதுலதான் இருக்கு, இன்னும் வந்து அதை அச்சிடல. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல எழுதியிருக்காரு. இவருக்கு வந்து பல அறிஞர்கள் வந்து போற்றி பட்டம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. கோவை நாகர்கனி, சைவ குலமணி, வித்துவா வித்துவாமணி, திருத்தொண்டர் புராணமணி, சேக்கிழார் செய் சேவையினை மக்களுக்கு உணர்ந்த தூய வழி காட்டுமணி என்று பல பட்டம்லாம் இவருக்கு இருக்கு. இவர் வந்து இறந்தது வந்து இருபத்தி நாலு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இறக்குறாரு. இரு இருபத்தி எட்டாவது அகவையில இறக்குறாரு இவர். அனைவருக்கும் நன்றி.